இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வெடிவெடித்து கொண்டாடிய திமுகவினர். கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை நகர திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதை அடுத்து ஆனைமலையில் திமுகவினர் பட்டாசு வெடித்து மற்றும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கி தீர்ப்பளித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கியதை அடுத்து கோவை தெற்கு மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்துள்ள ஆனைமலை முக்கோணத்தில் ஏராளமான திமுகவினர் திரண்டனர். இதனைத் தொடர்ந்து ஆனைமலை நகர செயலாளர் டாக்டர் செந்தில்குமார் தலைமையில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். இதில் ஆனைமலை பேரூர் கழக துணை செயலாளர் அபுதாகிர் முன்னிலையில் கவுன்சிலர் பேபி சகிலா மற்றும் மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் பர்கத் நிஷா, தலைமை கழக பேச்சாளர் ஜாபர் அலி, கவுன்சிலர் பேபி சகிலா, ஐடிவியின் மகேஷ், சந்தோஷ் கிளை செயலாளர் அப்துல் ரஹ்மான், பீர் பாஷா, தியாகராஜன், மூர்த்தி, ஜியாவுதீன், புலி சிவா, கோழிக்கடை ஹக்கீம், வணங்காமுடி கதிர் ஆனந்த், செந்தில்குமார் மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகள், கழகத்தின் மூத்த முன்னோடி பட்டீஸ்வரி அம்மாள் உட்பட கழகத்தின் உடன்பிறப்புகள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். கிளை செயலாளர்கள், வார்டு உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமான திமுக நிர்வாகிகள் உற்சாகமாக வெடிவெடித்து இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். செய்திகளுக்காக ஆனைமலையிலிருந்து தலைமை நிருபர் ஏ அப்பாஸ்.